Ambethkar Jai Bhim. Ambethkar புகழ பாட வந்தேங்கோ, டைம் இருந்தா நீங்க நின்னு கேளுங்கோ. அம்பேத்கர் நல்லவர், ஏழைகளின் வள்ளுவர். அம்பேத்கர் நல்லவர், ஏழைகளின் வள்ளுவர். நமக்கு கடவுளாய் வந்தவரை பாருங்க, நமக்கு கடவுளாய் வந்தவரை பாருங்க. அம்பேத்கர் மக்களுக்காக பாடுபட்டு சட்டம் படித்தார். இந்த உலகத்தையே ஒரே புக்குல ஆட்டி படைத்தார். மக்களுக்காக பாடுபட்டு சட்டம் படித்தார். இந்த உலகத்தையே ஒரே புக்குல ஆட்டி படைத்தார். அவரு இல்லனா இங்கு நாம இல்லைங்க, அவரு இல்லனா இங்கு நாம இல்லைங்க. பிஞ்ச செருப்பாக முன்னாடி நாம வாழ்ந்துட்டோமுங்க, பிஞ்ச செருப்பாக முன்னாடி நாம வாழ்ந்துட்டோமுங்க. அம்பேத்கர் புகழ பாட வந்தேங்கோ, டைம் இருந்தா நீங்க நின்னு கேளுங்கோ. அம்பேத்கர் நல்லவர், ஏழைகளின் வள்ளுவர். அம்பேத்கர் நல்லவர், ஏழைகளின் வள்ளுவர். நமக்கு கடவுளாய் வந்தவரை பாருங்க, நமக்கு கடவுளாய் வந்தவரை பாருங்க. அம்பேத்கர். ஏழையாக பிறந்தோம்னு வருத்தப்படாதே, சட்டம் நம்ம கையில் இருக்கு கலங்கி விடாதே. ஏழையாக பிறந்தோம்னு வருத்தப்படாதே, சட்டம் நம்ம கையில இருக்கு கலங்கி விடாதே. ஒழுங்கா படிக்கணும், நல்ல பேரை எடுக்கணும். ஒழுங்கா படிக்கணும், நல்ல பேரை எடுக்கணும். டாக்டர் அம்பேத்கர் பேர் சொல்லும் பிள்ளையாகணும். டாக்டர் அம்பேத்கர் பேர் சொல்லும் பிள்ளையாகணும். அம்பேத்கர் புகழ பாட வந்தேங்கோ, டைம் இருந்தா நீங்க நின்னு கேளுங்கோ. அம்பேத்கர் நல்லவர், ஏழைகளின் வள்ளுவர். அம்பேத்கர் நல்லவர், ஏழைகளின் வள்ளுவர். நமக்கு கடவுளாய் வந்தவரை பாருங்க, நமக்கு கடவுளாய் வந்தவரை பாருங்க. அம்பேத்கர். இந்த உலகத்தையே அதிர விட்ட மன்னன் யாருங்க? அவரு தாங்க நம்ம தல அம்பேத்காருங்க. இந்த உலகத்தையே அதிர விட்ட மன்னன் யாருங்க? அவரு தாங்க நம்ம தல அம்பேத்காருங்க. அவர் செய்த நன்மைய நம்ம நினைச்சு பார்க்கணும், அவர் செய்த நன்மைய நம்ம நினைச்சு பார்க்கணும். திமிரு புடிச்ச தீண்டாமைய ஒதுக்கி தள்ளணும்.
அட தேவையில்லாத ஜாதி சண்டைய மறக்க சொல்லணும், நம்ம மறக்க சொல்லணும். அம்பேத்கர் புகழ பாட வந்தேங்கோ, டைம் இருந்தா நீங்க நின்னு கேளுங்கோ. அம்பேத்கர் நல்லவர், ஏழைகளின் வள்ளுவர். அம்பேத்கர் நல்லவர், ஏழைகளின் வள்ளுவர். நமக்கு கடவுளாய் வந்தவரை பாருங்க, நமக்கு கடவுளாய் வந்தவரை பாருங்க. அம்பேத்கர். ஜெய் பீம்.